Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் மயில் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் கேள்வி கேட்டால் கொல்றாங்க அப்படின்னு சொல்லி துணி காய போட போகிறேன்னு மாடிக்கு போயிடுறாங்க. மறந்து ஃபோனை ரூமில் வச்சுட்டு போயிடுறாங்க. ரொம்ப நேரமாக அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு மீனா போய் எடுத்து பேசவும் ஆப்போசிட்டில் இருந்து நம்ம மயிலோட அம்மா தான் பேசுகிறாங்க. மயில் தான் பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு, என்ன நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா, வாங்கி வச்சுக்கிட்டல, பத்திரமா வச்சுக்கோ, ஏதாவது கருத்து போயிருக்கா பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. ஏதோ சீக்ரெட்டு, அக்காவும் ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க அப்படின்ட்டு மயில் மாதிரியே பேசலான்னு வாய்ஸை சேஞ்ச் பண்ணி பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏமா கேட்குற அப்படின்னு. அதான் சொன்னல எதுவும் கருத்து இருக்காதுன்னு, போன டைம் எடுத்துகிட்டு வரும்போது காசு மேலே ஏதோ கருத்து இருக்குன்னு சொன்னியே, அதுக்காக தான் கேட்டேன், ஒன்றும் கருத்து இருக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வீட்டில் லேசாக பேசி நகையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாமல் இது எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டாங்க மீனா. இப்போது வீட்டுக்கு யாருக்குமே தெரியாமல் ஆஃபீஸில் முக்கியமான ஒரு வேலை, ஒரு 1 hour தான் நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி மயிலோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. எதுக்காக நீங்கள் அப்படி பேசுனீங்க, ஆப்போசிட்டில் பேசுனது நான் தான், என்ன நகை கருத்து போயிடும் அப்படின்னு சொல்லி. நான் அப்படியெல்லாம் எதுவும் பேசவே இல்லையே, நீ எதையாவது நினச்சிட்டு பேசுகிற அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்க பேசினதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை ப்ளே பண்ணி காமிக்கிறாங்க. மயில் வீட்டில் ஃபோனை காணோன்னு தேடிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் மயிலோட ஃபோனை அங்கே மீனா கிட்டே இருக்குது. மீனாவோட அம்மா கிட்ட, மயிலோட அம்மா கிட்ட மீனா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. நான் உங்ககிட்ட சொல்கிறேன், பட் நீ அதை வந்து எல்லாருக்கும் ஊதி பெருசு பண்ணிடுவ, என்ன இருந்தாலும் சரவணன் மாப்பிள்ளையோட வாழ்க்கையை பற்றி யோசிப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா உண்மையை சொல்லலான்னு எடுக்கிறாங்க. அதுக்குள்ளே மயில் அங்கே வந்து நிற்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஸோ ஏதோ உண்மையை மறைக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு மீனாவுக்கு. உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களான்னு வெயிட்.